இந்தாங்க மைனி பத்திரிக்கை. கண்டிப்பா எல்லாரும் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துடணும். தம்பி நீ மட்டும் வந்துடாத, என் குடும்பத்தோட எல்லாரையும் கூப்பிட்டுடுவா சரியா? அங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துட்டு நிறைய வேலை இருக்கு, சரியா? மறந்துடாத. அதுக்கு என்ன மைனி, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துட்டு அங்க ஃபங்க்ஷனை ஜாம் ஜாம் நடத்திடுவோம். அதுக்கு என்ன இப்ப? ரொம்ப சந்தோஷம் மைனி. பத்திரிக்கை பார்ப்போம். என்ன மைனி, உங்க தம்பி பேரை பின்னாடி கடைசியில போட்டிருக்கிய? என்ன மைனி கடைசியில இல்ல பாருங்க, இந்த அட்டையிலயும் பேர் இருக்குல்ல, அவன் பேர் நடுவுல வரும், உங்க பேர் அது கீழே வரும் பாருங்க. தம்பி பேர் அதுலதான் இருக்கு.
ஏன் பஞ்சவர்ணம் நல்லா பாரு, ஏன் அக்கா யார் பேரையும் விட்டுருக்க மாட்டா, சும்மா அதை உட்காந்து இப்ப பார்த்துட்டு இருக்கியே என்ன? எல்லாம் வாங்க போய் கொஞ்சம் ஓய்வெடுப்போம். ஆ?
என்னங்க முட்டாத்தனமா பேசுறீங்க? இது எவ்வளவு முக்கியமான விஷயம் தெரியுமா? ஒரு ஒரு வீட்டுல பத்திரிக்கையால எம்புட்டு பெரிய சண்டை வந்திருக்கு. நாளை முன்னா நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடி அங்க போய் நின்று நம்ம பேர் எதுவும் இல்லைன்னா நமக்கு தானே அசிங்கம். அதெல்லாம் பாத்துடணும் மைனி, அதெல்லாம் ஒண்ணும் நினைக்க மாட்டா. என்ன மைனி? இவ இன்னும் திருந்தவே இல்லை போல. இல்ல மைனி, நீங்க பொறுமையா உட்காந்து ஆறாமற பாருங்க. ஏன் மைனி, நான் இவிய வீட்டு கீழே இருக்கிற பேர் யாரு? உங்க வீட்டுக்காரரோட சொந்தமோ? ஏன்னா அவிய பேர் கொஞ்சம் திக்கா இருக்க மாதிரி இருக்கு, இவிய பேர் கொஞ்சம் டல்லா இருக்கிற மாதிரி இருக்கு. ஏன் அப்படியே மை தீந்துருச்சோ? ஏன் மைனி, ரெண்டும் ஒண்ணுதான். அது ஒரு ஒரு அட்டைக்கும் மாறும். நான் வேற பத்திரிக்கை தாரேன், அதையும் பாருங்க.
ஏய் ஏன் மானத்தை வாங்க, திக்னஸ் டார்க்கா இருக்கு, இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பேன், உன்னெல்லாம் திருத்த முடியாது.
ஏன் மைனி, இருந்தாலும் அந்த கீழே இருக்கிறவரோட பேரு வந்து பாத்தீங்கன்னா உங்க தம்பியோட பேரை விட ரொம்ப பெருசால இருக்கு. என்ன பண்ணலாம்? பத்திரிக்கை மறுபடியும் அடிப்போமோ? ஏன் மைனி, அவிய பேரு பெரிய பேரு இல்ல, அதனால பெருசாதான் இருக்கும். தம்பி பேரு அந்த அளவுக்கு பெருசு இல்ல, அதனால சின்னதா இருக்கு. இதுல என்ன குறை இருக்கு? குறைய கண்டுபிடிக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். பத்திரிக்கை வச்சுட்டு வேலையை பாருங்க. இல்ல மைனி, நான் பத்திரிக்கையில குறையெல்லாம் கண்டுபிடிக்கல. குறை எதுவும் வந்துடக்கூடாதுன்னு தான் பத்திரிக்கை பாக்குறேன். நீங்க ஒன்றும் மனசுல நினைச்சுக்காதீங்க. மீனா, எப்படி இருக்கு? உனக்காகவே இந்த பிளேஸை தேடி கண்டுபிடிச்சி இந்த மாதிரி செட்டப்லாம் பண்ணியிருக்கேன். சரி, சீரியஸாக மறுபடியும் இம்ப்ரெஸ் பண்ணுறேன்லாம் சொல்லாத. ஏதோ உன் கூட இருக்கும்போது அந்த நிமிஷங்கள் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதை வந்து ஒரு ஸ்பெஷல் மொமெண்ட்டாக மாற்றணுன்ட்டு தான் I'm just trying. உனக்காக ஒரு கிஃப்ட்டும் வச்சுருக்கேன், என்னென்னு கெஸ் பண்ண பார்க்கலாம். ரஞ்சித், நீ எனக்கு ஏன் இதெல்லாம் பண்ணுறேன்னு தெரியல, பட் எனக்கு பிடிச்சிருக்கு, உன்னையும் பிடிச்சிருக்கு. பட் அதுக்கு பேர் லவ்வான்னு தெரியல. எங்கள் அப்பா அம்மாவை தாண்டி என்னால் எந்த டெசிஷனும் எடுக்க முடியாது. கண்டிப்பாக நீலாம் அவங்க ஓகே சொல்ல தான் செய்வாங்க. பட் எனக்கு டைம் வேணும். ஆனால் அவங்க கூட இருக்கிற எல்லா மொமெண்ட்டுமே ரொம்ப சந்தோஷமாக நான் ஃபீல் பண்ணுறேன். ஆமாம், என்ன கிஃப்ட்டு? இந்த மாதிரி ஒரு பிளேஸ் நான் இதுவரையும் லைஃப்பில் பார்த்ததே இல்லை. ரொம்ப அழகாக இருக்குது. என்ன கிஃப்ட் வச்சிருக்க காமி? ஏய், அதுதான் சர்ப்ரைஸு. என்னன்னு கெஸ் பண்ணுன்னு சொல்கிறேன். காமினா என்ன அர்த்தம்? சர்ப்ரைஸ். இது இருக்கு உனக்காக வாங்கின கிஃப்ட்டு. பார், இங்கே வச்சு இந்த கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணக்கூடாது சரியா? நீ உங்கள் ஊருக்கு போயிட்ட பிறகு அப்போ நீ இந்த கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணால் போதும். ஓகே? ம், ஓகே. அதான் சாரீ ஆர்டர் போட்டிங்களே, அப்புறம் எங்கே ஓப்பன் பண்ணுறது? நான் வச்சுக்கிறேன். வீட்டில் போயிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு உனக்கு நான் கால் பண்ணுறேன். ஓகே?
ஏ சரசு, உனக்கு விஷயம் தெரியுமா? நம்ம பக்கத்து தெருவில் குமார் இருக்கான்ல, அவன் அந்த துணி துவைக்கிற பொம்பளையோட பொண்ணு அமுதா இருக்குல்ல, அவளை கூப்பிட்டுட்டு ஓடிட்டானா. நான் அப்பயே பார்த்தேன், எனக்கு ஒரு சந்தேகம் பார்த்துக்க. அதான் நம்ம பாஸ்கரன் கிட்ட கேட்டேன், ஏன்னா இந்த இவைய ரெண்டு பேரும் எங்க போனாலும் ஜோடி போட்டு போறாவ, அங்க அப்பப்போ ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிறாவே, என்ன சமாச்சாரம் கேட்டேன். அதுக்கு அவிய சொன்னாவ, ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சியா பழகுறாங்க, நீ பாக்குறவங்க எல்லாத்தையும் இப்படி பேசாதுன்னு சொன்னாங்க. இப்போ தெரிஞ்சிருச்சுல யார் அண்ணன் யார் தங்கச்சின்ட்டு. இப்போ அந்த பாஸ்கரன் எங்க கொண்டு போய் மூஞ்சி வச்சுப்பாரு. வரட்டும் கிழிக்கிறது தான் இருக்கேன். நான் போறேன், அந்த தெரு பக்கம் வரமாட்டாரு, அப்படி சுத்திட்டு போயிடுறாரு பாத்துக்க. ஏக்கா அந்த குமாரா பாருங்கக்கா, இப்ப யாரை நம்புறதுல தெரிய மாட்டேங்குது. எங்க போனாலும் எக்கா அக்கௌண்ட் பின்னாடியே சுத்தி சுத்தி வருவான். இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணியிருக்கான் பாத்தியில. நானும் பாப்பேன்க்கா அப்போ அப்போ. ஆனா நான் இதுவும் பெருசா எடுத்துக்க மாட்டேன். ஆனா உங்களுக்கு இருக்கிற அறிவு அறிவு தான்க்கா. ஆமா ஆமா, இனிமேட்டு எங்க பாஸ்கரன் இங்கிட்டு வர, அவர் ஊரை காலி பண்ணி பக்கத்து ஊருக்கு போனாலும் ஒன்றும் கேட்கறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஆமா அக்கா, என்ன நம்ம பொண்ணாத்தலை இன்னும் ஆளை காணுமே, ஒரு ஃபோனுக்கு ஏன்னு ஏதாவது பண்ணாவளா? ஆனா சரசு, நான் சும்மா இருந்தாலும் நீ ஏன் வாயக்கலகாம இருக்க மாட்டல? இல்ல பிள்ளை, அவ இங்க இருந்தாவே ஒண்ணுத்தையும் சொல்ல மாட்டாவ. இப்ப இவ வந்து ரொம்ப நாள் கழிச்சு அவன் தம்பியை வேற பார்க்க போறாவ. ஆள் சொல்லிட்டும் போல, நம்ம அப்படி எப்படியாச்சும் கண்டுபிடிச்சது தானே. ஏன் நாளைக்கு வந்துருவான்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நைட்டு ட்ரெயின்னு சொன்ன மாதிரி இருந்தது. பாப்போம். அப்படியே ஏதோ சொல்லிட்டு இருந்தாவே இந்த மாதிரி ஏதோ பட்டு எடுக்கணும் அப்படி எடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாவ நாளைக்கு வந்துட்டு எப்போ போவாளோ தெரியலையே.
ஐயோ, என்ன வீடு பூட்டி இருக்கு? ஃபோன் பண்ணதுக்கே அவர் இங்கே வாங்க, பக்கத்துலேயே ஒரு ரெண்டு பேர் உட்காந்து வெட்டியாக பேசிட்டு இருப்பாங்க, அவங்க கிட்ட கொடுத்துட்டு போங்கன்னு சொன்னார் அவர். யாரா இருக்கும்?
ஏபிள் அங்க பாரு. ஏ ஆரஞ்சு முடி, இங்க வாழே.
ஓஹோ, இதுங்க தான் அதுங்க ரெண்டா? ஏதோ சொல்லுங்கக்கா.
ஏ தம்பி, என்ன அந்த வீட்டை பார்த்து முணு முணுத்துட்டு திரியிறியே, என்ன கையில என்ன பார்சலு?
இல்லைக்கா, அந்த வீட்டில் ராஜேஷ்னு ஒருத்தர் இருப்பார்ல, அவருக்கு அந்த பார்சலுக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்டேன். இங்கே யாரோ ரெண்டு பேர் வெட்டியாக உட்காந்துட்டு இருப்பாங்க, அவங்க கிட்ட கொடுத்துட்டு போனாங்க. நீங்களா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்தாங்க்கா வச்சிங்க, நான் இங்கே வச்சுட்டு போகிறேன், சரிங்களா?
டேய் ஓடிட்டியா? ஏக்கா ஏக்கா பாத்தியெல்லாம் அந்த ராஜேஷ்க்கு இருக்க திமிர? ஏதோ நம்ம அவங்க அம்மா இங்க வந்து காவலுன்னு சொன்னதால தான் நம்ம இங்க உட்காந்துட்டு இருக்கோம். ஏதோ நம்ம வெட்டியா இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்கானோ அவன். இந்த பார்சலை கண்ட மட்டமா பிரிச்சு மேய்ஞ்சு விடுவோம் பாத்துங்க. சரசு, நீ கோவப்படுறதுல அர்த்தம் இல்லை. அந்த ராஜேஷ் தம்பி என்ன தப்பா சொல்லிச்சு? உண்மையை தானே சொல்லிச்சு. நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு வேலை வெட்டி இல்லாம உட்காந்துட்டு இருக்கோம், அதனால இங்க உட்காந்து கதை விட்டுட்டு இருக்கோம். கரெக்டாக தான் சொல்லியிருக்கு. இதுல என்ன இருக்கு? எடு அந்த பார்சல் எடுத்து நம்ம என்ன பிரிப்போம். ஏ மக்களே, இந்த வீடியோவோட கண்டினியூஷன் உங்களுக்கு அடுத்த எபிசோட்ல வரும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வரட்டுங்களா?